அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன்.
நீரின்றி அமையாது உலகு என்ற எங்கள் பாட்டன் வள்ளுவனின் வரிகளை ஏந்தி நீரின் அவசியம் என்ன, நீரை பற்றி இவர்கள் சிந்திக்கிறார்களா? மற்ற கட்சிகள் எல்லாம் கிண்டல் செய்கிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் காடுகளுக்கு மாநாடு போடுகிறார், மலைகளுக்கு மாநாடு போடுகிறார், தண்ணீருக்கு மாநாடு போடுகிறார், கடலுக்கு மாநாடு போடுகிறார் என்று ஏளனம் செய்கிறார்கள். இந்த ஐம்பெரும் ஆற்றல்கள் இல்லாது மனிதர்கள் இங்கு வாழ முடியாது என்றதை உணர்ந்ததால் தான் Naam Tamilar கட்சி தண்ணீருக்கு மாநாடு, கடலம்மாக்கு மாநாடு, காடுகளுக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு என்று இதற்கு மாநாடு போட்டுக்கிட்டு இருக்கிற இதே கால சூழல்ல அணில்களுக்கும் குரங்குகளுக்கும் ஓநாய்களுக்கும் நாய்களுக்கும் மாநாடுகள் போட்டு சீட்டாடுவதற்கு வந்த கூட்டம் அல்ல இந்த கூட்டம். இந்த கூட்டம் என்பது இந்த நீரின் அவசியத்தை மக்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த கூட்டம். நீர்னா இங்க என்னன்னே தெரியல. இங்க தண்ணீரை பத்தி பேசினா நிறைய தற்குறி நாய்கள். இப்ப Naam Tamilar கட்சி தண்ணீர் வேண்டும், தண்ணீரின் அரசியல் என்ன, தண்ணீர் இங்கு வியாபார பொருளாக ஏன் மாற்றப்பட்டுச்சு, இதெல்லாம் நம்ம பேசுறோம். ஆனா திராவிட நரிகள், திராவிட ஓநாய் கூட்டங்கள் என்ன தெரியுமா பேசுறான்? வீரனுக்கு அடிக்கிறதுக்கு அங்க சைடிஸுக்கோ அல்லது மிக்சிங்க்கு தண்ணி கிடைக்கலன்னா அவனுக்கு பிரச்சனை, வீரன் சரக்கு கிடைக்கலன்னா பிரச்சனை. இங்கு அனைத்து உயிர்களுக்கும் தண்ணீர் இல்லைன்னா நாம மட்டும்தான் போராடுறோம். அவங்களுக்கு அந்த மடைமை, அதை மாற்றுவதற்கு தான் இந்த மாநாடு. கவிக்கோ அப்துல் ரகுமான் இருக்கார்ல, அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், கவிதை எழுதியிருக்கார். அந்த கவிதையில சொல்றாரு, நீர்தான் நம்மளுடைய முதல் கருவறை, நீர்தான் நம்மளுடைய முதல் தாய்ப்பால், நீர்தான் நமக்கு மிக முக்கியமான ஒன்று, நீரிலிருந்து தான் நாகரிகம் பிறந்தது. நாகரிகத்தை தோற்றுவித்த இந்த நீரை, அந்த தண்ணீரை பாதுகாப்பது நம் கடமை. நம் பாட்டன் கரிகாலன் உலகத்தை வியக்கிற அளவுக்கு இன்னைக்கும் கட்டி வச்சிருக்கான் கல்லணை. ஓடுகின்ற நீரை தடுத்து நிறுத்தி அதை மக்கள் பயன்படுத்த முடியும் என்று அதற்கு சான்றாக கரிகாலனின் பேரர்கள் நாம உறுதியாக நிற்போம். தண்ணீரை விற்பனைக்கு இருக்கின்ற இந்த பொருளை நாம் மாற்றுவோம். அனைத்து உயிர்களுக்குமான தேவை இந்த நீர் என்பதை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்வோம். நீரின் அவசியத்தை தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
Naam Tamilar கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்.